மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இது புதுசாக நமக்கு ஒரு ஏழுமலையான் கிடச்சிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த படத்தை நான் போட்டிருக்கேன். இந்த படம் ஃபுல்லாமே மஞ்சளாக இருந்தது, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இது வந்து புதிய ஏழுமலையான் பெருமாள் படம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவினோட அலங்கு. இந்த பூவை வந்து நம்ம ஊரில் இங்கே வந்து அவ்வளோவா நம்ம பயன்படுத்த மாட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போங்க எல்லோரும் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வடநாட்டில் இந்த பூ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வைப்பாங்க. எல்லா பூஜைக்கு எல்லா இதுக்குமே இந்த பூவை தான் ஃப்ரெண்ட்ஸ் வடநாடு ஃபுல்லாக அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நாம் இங்கே துலக்க சாமந்தின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், துலக்க சாமந்தி பூ. அதற்கு பிறகு குண்டு மல்லி, சன்ன மல்லி கொஞ்சம் கிடச்சிது, அது நான் இது பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்று இந்த ஏழுமலையானின் அலங்காரம், இந்த ஏழுமலை புது படம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புதுசாக ஒன்று கிடச்சிது இதா. அதனால் இந்த அலங்காரத்தில் ஏழுமலையான் பெருமாள், திருவேங்கடமுடையான், கோவிந்த பெருமான், நாராயண பெருமான் எப்படி இருக்கிறாருன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருக்கும் பண்ணுங்கள், NS விலாக்ஸ்க்கும் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவேங்கடமுடையான் இன்று வந்து எந்த விசேஷமும் இதில் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் கிடச்சிது, இது நான் போட்டேன். நேற்று வந்து சத்யநாராயண பூஜை, சத்யநாராயண விரதம், சத்யநாராயண விரத சங்கல்பம், விக்னேஸ்வர பூஜை, மந்திரம், நவகிரக பூஜை, கலச பூஜை, ஸ்லோகம், சத்யநாராயண பூஜாவிதி, சத்யநாராயண பூஜை, ஸ்லோகம், தியானம், அர்க்யம், பாத்தியம், ஆசமணியம், ஸ்நானம், வஸ்திரம், யஞ்ஞோபவீதம், சந்தனம், புஷ்பாணி, அங்க பூஜை, சத்யநாராயண அஷ்டோத்தர சத்தநாமாவளி, தூபதீப உபச்சாரம், தீபம், நைவேத்தியம், ஆசமணியம், தாம்பூலம், பலம், நீராஜனம், பிரதிஷ்ண நமஸ்காரம், நிவேதனம், பரிபூர்ணம், ஸ்ரீ விஷ்ணு தியானம், பிரார்த்தனை, ஹரிநாமாஷ்டகம், ஸ்ரீ சத்யநாராயணா போற்றி, கண்ணன் பாடல்கள் இவ்வளவு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்றெல்லாம் இந்த பௌர்ணமி பூஜைங்கிறதுனால சத்யநாராயண பூஜை நம்ம வந்து பண்ணணும் இங்கே. அதனால் இவ்வளவு நம்ம அலங்காரத்தில் திருவேங்கடமுடையான், திருமலை அப்பன், ஏழுமலையான் க்ளோஸ் அப் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த ஏழுமலையானின் அலங்காரம் எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கண் விந்தா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. கமலா வல்லப கோவிந்த மாம் பாகி கல்யாண கிருஷ்ணா கோவிந்தா, கனகாம்பரதர கோவிந்தாம் கோவிந்த மாம் பாகி கல்யாண கிருஷ்ணா கோவிந்தா, ராதாலோலா கோவிந்த மாம் பாகி கல்யாண கிருஷ்ணா கோவிந்த, ருக்மணி வல்லப கோவிந்தா பாகி கல்யாண கிருஷ்ணா கோவிந்தா, பக்தவச்சல கோவிந்தா பாகி கல்யாண கிருஷ்ணா கோவிந்தா. நாராயணா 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 ஓம் நாராயணா நாராயணா நாராயண ஓம் நாராயணா ஹரே நாராயணா. நாளெல் நாவினில் மனமினிக்க நாமினிக்க நாடினிக்க நாளெல்லாம் மறந்திருந்து பாடுவோம். நாதயோக தேகமாகி நாத நாத வென்று நாகராஜனை பணிவோம். பரிணமித்த பிரணவத்தின் ஒளியெழுந்த பயமளிக்கும் பாஞ்ச ஜன்யத்தை இன்று பாடுவோம். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீ ஸ்ரீ சீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா வைகுண்டநாதா வைதேகி பிரியா ஏழுமலை வாசா எங்களினேசா வேணுவேலோலனா விஜயகோபாலா நீலமேகவண்ணா கார்மேக கண்ணா காளிங்க நர்தனா கமனீய கிருஷ்ண கோமலவாயனா குருவாயூரப்பா.
பக்தஜனப்பிரியா பரமதயாளா கோவிந்தா, ஹரே ராமா கோவிந்தா, வெங்கடராமா கோவிந்தா, சீதாராமா ஜெயராமா கோவிந்தா, பலராமா கோவிந்தா, கோவிந்தா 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 கோவிந்தா. அதரம் மதுரம் வதனம் மதுரம் நயனம் மதுரம். மாதவா கேசவா என்றால் போதும் மறுகணமே அவன் அன்பு நம்மை ஆளும். நெஞ்சுருக அவனை நாம் நினைத்தால் போதும் நிம்மதியாய் வாழ ஒரு வழி உண்டாகும். மாதவா கேசவா என்றால் போதும். பூஜைகளும் விரதங்களும் தேவையில்லையே, புண்ணிய நீராடலும் தேவையில்லையே, ஆச்சாரம் அனுஷ்டிக்க தேவையில்லையே, ஆடம்பரமும் அமர்க்களமும் தேவையில்லையே. நாடு விட்டு காடு செல்ல வேண்டாவே வேண்டாம், காவியுடன் கமண்டலமும் வேண்டவே வேண்டாம். மாதவா கேசவா என்றால் போதும் மறுகணமே அவனுடைய அன்பு நம்மை ஆளும். பலி கொடுக்கும் உயிர்வதையும் வேண்டவே வேண்டாம். பக்தியுடன் அவனை தினம் ஒரு முறையேனும் மாதவா கேசவா என்றால் போதும் மறுகணமே அவன் அன்பு நம்மை ஆளுமே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். திருவேங்கடமுடையான், ஏழுமலையான், கோவிந்தன், அனந்த சயன. குண்டு மல்லி, சன்ன மல்லி எல்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா.
ஓடிவா கோவிந்தா, ஓடிவா கோவிந்தா, ஓடிவா கோவிந்தா, ஓடிவா ஓடிவா கோவிந்தா, ஓடிவா கோவிந்தா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், NS விலாக்ஸை எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னால் நேரில் சொல்ல முடியல, அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு நிறைய வியூஸு ஏதாவது பண்ணி ஒரு மானிட்டைஸ் பண்ணி மாதம் ஏதாவது நம்மளுடைய கஷ்டத்துக்கு எங்களை மாதிரி இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் வேணாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓடிவா கண்ணா ஓடிவா கோவிந்தா, ஓடிவா கோவிந்தா. ஓகேங்க, இந்த அலங்காரத்தில் எப்படி இருக்கிறார் திருவேங்கடமுடையான் ஏழுமலையான் சொல்லுங்க. அவர் பாத கமலங்களே சரணம்.